இந்த ரகசிய ஆன்மீக சாஸ்திர விதிகளை கடைபிடித்தால் போதும். நம்முடைய வாழ்வில் ஏராளமான பல நல்ல மாற்றங்கள் நிகழும். நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நமது முன்னோர்கள் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் நமக்கான பல நல்ல விடயங்களை செய்து வைத்து காலத்தோடு கலந்தனர். தங்கள் வாழ்ந்த காலத்தில் தாங்கள் அனுபவித்த நன்மை தீமைகளை பகுத்தாய்ந்து நமக்கு சாஸ்திர நியதிகளாக வகுத்துச் சென்றனர். அந்த வகையில் நமக்கு தெரியாத சில ரகசிய ஆன்மீக சாஸ்திர விதிகள் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஒரு வீட்டில் புதிதாக திருமணம் நடைபெற்று இருந்தால், அந்த வீட்டில் இருப்பவர்கள் அந்த வீட்டில் வசிக்கும் குழந்தைகளுக்கு ஆறு மாதத்திற்குள்ளாக காது குத்துதல் சடங்கை செய்யக்கூடாது. சிலர் ஆண் குழந்தைகளுக்கு பூணூல் அணிவிக்கும் வழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த பூணூல் அணிவிக்கும் சடங்கினையும் திருமணம் நடந்த ஆறு மாதத்திற்கு செய்யக்கூடாது. இந்த ஆறு மாத காலத்தில் புண்ணிய நதிகளை கடந்து செல்லும் தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளக்கூடாது. Advertisement தாங்கள் வசிக்கின்ற வீட்டிலிருந்து புதிதாக ஒரு வீட்டிற்கு இந்த ஆறு மாத காலத்திற்குள்ளாக குடியேறக்கூடாது. வாடகை வீட்டில் வசிப்பவர்களாக இருந்தால் புது வீட்டுக்கு ஒரு சுப நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பாக குடியேறிவிட வேண்டும். புது வீட்டில் குடியேறிய பிறகு அங்கு தங்கள் குலதெய்வத்திற்கென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அந்த குலதெய்வத்தின் ஆணைப்படியே தற்போது புது வீட்டிற்கு வந்ததாக நினைத்து தோஷங்கள் ஏற்பட்டுவிட்டதோ என எண்ணி வருந்தாமல் தங்களின் அன்றாட கடமைகளை செய்ய வேண்டும்.